நாங்கள் ஜெயிக்க வேண்டிய மேட்ச். ரோஹித்தோடைய மனநிலை எனக்கு 15 வருஷமாக தெரியும். வங்கதேச அணி எங்களுக்கு உதவணும்னு ஆஸ்திரேலியா கேப்டன் இந்தியா கிட்ட தோத்ததுக்கு பிறகு கெஞ்சிருக்காரு. ஸோ தோல்விக்கு பிறகு ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சல் மார்க் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியா சூப்பர் 8 மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆடிய இந்திய அணியில் ரோஹித் சர்மா மட்டும் 41 பாலுக்கு 92 ரன் அடித்து எதிரணியை பறக்க விட்டதுனால இந்திய அணி 20 ஓவர் முடிவில் 205 ரன் அடிச்சாங்க. பின்னர் களமிறங்கிய ஆஸ்திரேலியா அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட்டில் பிறகு 181 ரன் மட்டும் அடிச்சதுனால 24 ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதியாயிருக்காங்க. ஸோ இந்த தோல்விக்கு பிறகு வருத்தத்தோட பேசிய ஆஸ்திரேலியா கேப்டன் மிச்சல் மார்க், இந்த தோல்வியை நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்கு. இந்த தோல்வி எங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனால் எங்களுக்கு டெக்னிக்கல் வைஸாக அரையிறுதி போக இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்திய அணி எங்களை விட சிறப்பாக செயல்பட்டாங்க. அதற்கு இந்த 40 ஓவரில் டிஃப்ரெண்ட் நிறையா இருந்துச்சு. இந்தியா முதல்ல பேட்டிங் ஆடும்போது பேட்டிங்க்கு சாதகமாக பீச் இருந்துச்சு. நாங்கள் பேட்டிங் ஆடும்போது பவுலருக்கு சாதகமாக மாறி இருக்கு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்திய அணி எங்களை விட சிறப்பாக விளையாண்டாங்க. நான் 15 வருடமாக ரோஹித் சர்மாவா இந்த மனநிலையில் இருக்கும்போது எப்படி விளையாடுவார்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் முழு ஃபார்மில் இருந்தால் எது வேணாலும் நடக்கலாம். அதை தான் இந்த மேட்சில் அவர் எங்களுக்கு எதிராக செய்து காட்டியிருக்காரு. இன்று இந்திய அணி எங்களை விட சிறப்பாக விளையாண்டுருக்காங்க. இருந்தாலும் இந்த மேட்சில் நாங்கள் ஜெயிச்சிருக்க வேணும். நாங்கள் தோற்று நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நான் வங்கதேச அணியை சப்போர்ட் பண்ணுறேன். அடுத்து நடக்க போகிற ஆப்கான் விசஸ் வங்கதேச மேட்சில் வங்கதேச அணி ஜெயிச்சா நாங்கள் அரையிறுதி போகலாம். இதனால நாங்கள் அரையிறுதி போக வங்கதேசத்துக்கிட்ட உதவி கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவிடம் தோத்தத்துக்கு பிறகு வங்கதேசத்தோடைய உதவியை ஆஸ்திரேலியா கேப்டன் நாடி இருக்காரு. இது என்னடா ஆஸ்திரேலியா அணிக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி இந்திய மற்றும் கிரிக்கெட் ரசிகர்கள் ஆஸ்திரேலியா அணியை மீ போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா அணி இந்த வேர்ல்டு கப்பில் அவங்களுடைய தலைக்கணத்தால் முக்கியமான மேட்சை லாஸ் பண்ணி தற்போது அறுதி வாய்ப்பை இழந்துட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா நடந்துட்டு இருக்க ஆப்கான் விசஸ் வங்கதேச மேட்சில் வங்கதேச அணி அப்படின்னா ஆப்கான் அணி அரையிறுதி போகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இதனால வங்கதேச அணி அதிக ஓவரை மிச்சம் வச்சு ஜெயிச்சா வங்கதேச அணி அரையிறுதி போயிடுவாங்க. 10 விக்கெட்டை ஆப்கான் எடுத்தா ஆப்கான் அணி அரையிறுதி போயிடுவாங்க. இதனால ஆஸ்திரேலியா அணிக்கு அரையிறுதி போக வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ தொடர்ந்து இந்தியாவை ஃபைனலில் வீழ்த்தி கெத்து காட்டிட்டு இருந்த ஆஸ்திரேலியாவை முக்கியமான நேரத்தில் வீழ்த்தி அந்த அணிக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. மேலும் இந்திய அணி செமிஃபைனலில் இங்கிலாந்து கூட 27ஆம் தேதி மோத போகிறாங்க. ஸோ ஆஸ்திரேலியானுடைய இந்த பரிதாப நிலைமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆஸ்திரேலியா அணியோடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.